சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிங்கம், புலி, மான் உள்ளிட்ட வனவிலங்குகளை தொண்டு நிறுவனம் சார்பில் அழைத்து வரப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நேரில் கண்டு ரசித்தனர். எண்ணூரைச் சேர்ந்த செல்வின்சன் கிரேசியானா தம்பதியின் மூத்த மகள் கேத்தரின் புற்றுநோய் பாதிப்பால் 5 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்துவிட்டார். அவரின் நினைவாக அவரது பெற்றோர் தொண்டு நிறுவனம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தொண்டு நிறுவனத்தில் தங்கியுள்ள பெண்கள் உள்ளிட்ட 20 மாற்றுத்திறனாளிகள் வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு முதன்முறையாக அழைத்து வரப்பட்டனர். பின்னர் பேட்டரி கார்களில் அமர வைக்கப்பட்டு அவர்கள் சிங்கம், புலி உள்ளிட்ட வனவிலங்குகளை ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
மேடம் சாரு எல்லாரும் வந்து நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்லா காமிச்சாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இது. ஏன்னா இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளவே நம்ம வந்து ஒரு வீட்லேயே இருந்து அப்படியே அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே வேலை செய்துட்டு கொண்டுக்கிட்டு அந்த ஒயர் கூட போடுறது அதிலே இருந்தது. இப்போ ஒரு மாற்றமாக ஒரு என்ஜாயாக இருக்குது.
ஜூ கூட்டிட்டு வந்தோம். நாங்கள் பிளான் பண்ணும்போது அதுக்கப்புறம் ஜூ அஃபிஷியல்ஸ்ட்ட டிஸ்கஸ் பண்ணோம். They were very happy. ரொம்ப ஃபேவர் கொடுத்தாங்க. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப welcome பண்ணி, எல்லாரையும் அன்பா இங்கே எங்களை welcome பண்ணி, they have taken care of us so well and எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதேபோல் வீட்டில் வைத்து பராமரிக்கப்படும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களை முடிந்த அளவு வெளி உலகை காட்டி அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று தொண்டு நிறுவனம் நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டனர். இதன் மூலம் மன அழுத்தம் தவிர்க்கப்படுவதுடன் தன்னம்பிக்கை வளர்க்கப்படும் என்றும் அவர்கள் கூறினர்.